அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்து. அனைவருக்கும் மாலை வணக்கம். இயற்கை வாழ்வியல் இனிது யூடியூப் சேனலின் அடுத்த படைப்பு அரச மரம். அரச மரத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு அருமையான மரம். அரசர்கள் ஆண்டியாக ஆகும்போது கூட இந்த அரச மரம் அவர்களை வாழ வைத்தது வரலாறு உண்டு. அரச மரத்தை பற்றி நிறைய சொல்லலாம். அரச மரத்தின் பழங்களை சாப்பிட்டால் உடங்கள் உடலுக்கு நல்லது. பறவைகளை பார்த்தீங்களா, அது பழங்கள் பழுக்கும் காலங்களில் எல்லா பறவைகளும் இந்த மரத்தின் மேல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பறவைகள் எல்லா பழங்களையும் சாப்பிடுவதை விட சாப்பிடுவதை சாப்பிடுவதை விட அரச மரத்தின் பழங்களை அதிகமாக விரும்பி சாப்பிடும். காரணம், அதில் ஹீமோகுளோபி அதிகமாக உருவாகக்கூடிய தன்மைகள் அதிகம் இருக்கிறது. அருமையாக ஒரு முறைதான் அந்த பழம் பழுக்கும், வருடத்தில் ஒரு முறை. எல்லா பறவைகளும் பார்க்கலாம், அது கோடையில்தான். அரச மரத்தில் இருக்கும் ஒவ்வொரு பழங்களுமே முத்தானவை. அது மனிதர்களும் சாப்பிடலாம். மனிதர்கள் அதை சமைத்தும் சாப்பிடலாம், சமைக்காமலும் சாப்பிடலாம். உடலுக்கு ஆரோக்கியம், இரத்த விருத்தி அதிகரிக்கும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அரச மரத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அதன் பாலும் ஒரு மருத்துவம்தான், அதன் இலையும் ஒரு மருத்துவம்தான், அந்த மரத்தின் கிளையும் காய்ந்தால் அது ஒரு மருத்துவம்தான். ஒரே ஒரு மருத்துவ குறிப்பு உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். அரச மரத்தின் இலை காய்ந்து கீழே கொட்டும். அந்த இலையை எடுத்து நெருப்பில் கொளுத்தி அந்த சாம்பலை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். நாம் பைக்கிலோ அல்லது தீ மூலமோ பைக்கில் செல்லும்போது தவறா தவறுதலாக கீழே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகும்போது சைலன்சர் சுட்டால் அந்த புண் ஆறாது அவ்வளோ சீக்கிரம். அதற்கு இதை எரித்து தேங்காய்எண்ணெயில், சுத்தமான செக்கு தேங்காய்எண்ணெயில் குழைச்சி தடவி வந்தால் ஒரு வாரத்தில் அந்த புண்ணு ஆறிவிடும், நல்லபடியாக ஆறிவிடும். அந்த அடிப்பட்ட இடமெல்லாம் எப்போதும் உள்ள தோல் போல் மாறிடும், தோள்கள் போல் மாறிடும். அது மட்டுமல்ல, அடுத்தது தீப்பட்ட புண்ணுகள், அந்த இடம் ரோஸ் கலரில் இருக்கும். அதுவும் இந்த அரச மரத்தின் இலையை, காய்ந்த இலையை எரித்து அந்த சாம்பலை எடுத்து தேங்காய்எண்ணெயில் குழைத்து அந்த இடத்தில் தடவி வந்தோமென்றால் ஒரு வாரத்தில் குணமாகிவிடும். அருமையான மருத்துவ குணம் உள்ளது. நீங்கள் இந்த மருத்துவ குறிப்பை மனதில் வைத்துக்கொண்டு எப்போது வேணாலும் பயன்படுத்தி மகிழலாம். அரச மரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் குறிப்பாக ஒரு இரண்டு விஷயங்கள் மட்டும் சொல்லியிருக்கேன். அரசர்கள் ஆண்டியாகும்போது இந்த அரச மரத்தை தான் வழிபட்டு இயற்கை வணங்கி ஒரு முன்னேற்ற பாதை அடைந்தார்கள். அது வரலாறுகள் நிறைய இருக்கிறது. அது இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். மறக்காமல் இயற்கை வாழ்வியல் இனிது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டிக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.